Trincomalee யில் தனியார் பஸ் ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள பணி பகிஷ்கரிப்பினால் பயணிகள் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளனர். திருகோணமலை தனியார் பஸ் போக்குவரத்து சங்கம் முன்னெடுத்துள்ள இந்த பணி பகிஷ்கரிப்பினால் உள்ளூர் பஸ் சேவைகளும் வெளி மாவட்டங்களுக்கான பஸ் சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. கிண்ணியா, மூதூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் பஸ்ஸிற்காக நீண்ட நேரம் காத்திருக்க நேரிட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் கூறுகின்றனர். இலங்கை போக்குவரத்து சபையின் திருகோணமலை டிப்போவினால் அளவுக்கு அதிகமாக பஸ் சேவைகள் நடத்தப்படுவதாக இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. நேர அட்டவணையின்றியும் பஸ் சேவைகள் நடத்தப்படுவதாக பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள பஸ் ஊழியர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வு கிடைக்கும் வரை பணி பகிஷ்கரிப்பு தொடரும் என இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். நீண்ட காலமாக நிலவி வரும் இந்த பிரச்சினை தொடர்பில் அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டும் எவ்வித தீர்வும் காணப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் நாம் திருகோணமலை டிப்போவின் உதவி போக்குவரத்து முகாமையாளர் AF கபூரிடம் வினவிய போது பயணிகளின் சிரமத்தை தவிர்ப்பதற்காக இலங்கை போக்குவரத்து சபையின் பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறினார்.